எருதுகட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் லவ் கிங் எடிட்டிங் அன்பரசன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆந்திரா எருது விடும் திருவிழாவில் சிறப்பாக செய்ய வந்த காளைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பாய் வந்திருக்கு, அப்புறம் வந்து ஆந்திரா ஓம் சக்தி, நிமயம்பட்டு பொல்லவாதவன், சில முன்னணி காளைகள்லாம் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்கு பார்த்து பொறுமையா முடிக்கணும். காலையில அடிபடுவாரு.
தெருவு காட்டுறோம் கையில்
எதுக்குண்ணா விடுறீங்க? அண்ணா அந்த
மாட்டை அமுத்து குத்துறாங்க.
ఉడతా ఇస్తా ఉన్నారు, చూసుకోండప్ప.
தெரு மாடு தெரு விட்டுக்கிறாங்க.
రావాలా ఇక్కడ పెద్ద మనుషులంతా రావాలా పైకి? పెద్ద మనుషులు అప్పటి పెద్ద మనుషులంతా కూడా. ఏ బాజీ చూపించి మనం చూపించుకోమండ. జనమాయపల్లి ఓం శక్తి బాజీ చూపిస్తా ఉన్నారబ్బా. జనమా బయలు ముందు బయలు ముందా ఓం శక్తి చూపించే వాళ్ళు మట్టుకే పోవాలి. ఇప్పుడు ఏ కాలు కట్టాలి రాగా పది నిమిషాల్లో బాజీ చూపించే వాళ్ళు ఎక్కడున్నా పట్టుకొచ్చి బాజీ చూపించాల్సిందిగా కోరు. ఈ కోట బాజీ చూపించే వాళ్ళు రాంటప్ప త్వరగా బాజీ చూపించే వాళ్ళే. బాజీ.